SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை புலம்பல். கமலா அப்படிங்கிற ஒரு பொண்ணு எதுக்கு எடுத்தாலும் தான் நினைச்சது நடக்கவே இல்லை அப்படின்னு தன்னோட அப்பா கிட்ட புலம்பிக்கிட்டே இருப்பா. நமக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது? ஒரு அடி எடுத்து வச்சா மூணு அடி சறுக்குது, எனக்கு ராசியே இல்லை அப்படின்னு எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பா. அவளுக்கு தன்னம்பிக்கை கொடுக்க வேணும் அப்படின்னு நினைச்ச அவளோட அப்பா அவளை கூப்பிட்டுட்டு சமையல் கட்டுக்கு போனாரு. மூணு பாத்திரங்கள்ல நீரை நிரப்பி கொதிக்க வச்சாரு. முதல் பாத்திரத்துல உருளைக்கிழங்க நறுக்கி போட்டாரு. ரெண்டாவது பாத்திரத்துல முட்டை ஒண்ணுத்த போட்டு வேக வச்சாரு. மூணாவது பாத்திரத்துல சிறிதளவு காப்பி தூளை போட்டாரு. சிறிது நேரத்துக்கு பின்னர் மூன்று பாத்திரங்களையும் கீழே இறக்கி வச்சுட்டு கமலாவை அழைச்சு, இந்த மூணு பாத்திரங்கள்லையும் இருப்பதை பார்க்கும்போது உனக்கு ஏதாவது புரியுதா அப்படின்னு கேட்டாரு. ஒன்றும் புரியாம நின்றுட்டு இருந்தா அந்த கமலா. சிரித்தபடியே கமலாவோட அப்பா அவகிட்ட முதல் பாத்திரத்தை காட்டி, இதுல உள்ள உருளைக்கிழங்கு திண்மமானது, ஆனா கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் மென்மையா ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டாவது பாத்திரத்தை காட்டி, இதுல திரவத்தன்மை உடைய முட்டையானது தற்பொழுது கொதிக்க வச்சதும் திண்மமாகி இருக்கு. மூணாவது பாத்திரத்தை காட்டி, இதுல இருந்த காப்பித்தூள் தற்போது நீரோட கலந்துருச்சு. மூணு பாத்திரங்களிலுமே சம அளவு வெப்பம் அளிக்கப்பட்டது. ஆனா ஒவ்வொன்றுத்திலையுமே தன்னோட இயல்புக்கு ஏற்றவாறு அது மாறிக்கொண்டது. நாம் அனைவருமே ஏதோ ஒரு வகையில ஒரு விதமான சவால்கள், பிரச்சனைகள் எதிர்கொண்டு தான் வந்துட்டு இருக்கோம். அதை நாம உருளைக்கிழங்கு போல மென்மையாக துவண்டு போகிறோமா, இல்ல முட்டை போல மென்மையாக இருந்த நாம வலுப்பெறுகிறோமா, இல்லைன்னா காப்பித்தூளை போல பிரச்சனையோட கலந்து மடிய போறோமா அப்படிங்கிறத நாம தான் நிர்ணயிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டதும் கமலா இனிமே புலம்பாம தன்னம்பிக்கையோட தன்னோட பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்வுல வெற்றி பெறுவேன் அப்படின்னு அவ நம்பிக்கையா தன்னோட அப்பா கிட்ட கூறி அப்பாவை கட்டி அணைச்சுக்கிட்டா. அப்பாவும் சந்தோஷமானாரு. புலம்பல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வியாதி. அது நம்ம கூட இருக்கிறவங்க கிட்டேருந்து நம்மளை அந்நியப்படுத்திடும். எதுக்கெடுத்தாலும் நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, எப்படி பண்ணியிருப்பேன் தெரியுமா, என்ன மாதிரிலாம் வாழ்ந்தேன் தெரியுமா அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கும்போது நம்ம கூட இருக்கிறவங்களே நம்மளை வெறுத்து ஒதுக்கக்கூடிய நிலைமைக்கு கூட நாம தள்ளப்படுவோம். பிரச்சனைகளை மனசுலயே வச்சுக்கிட்டு நம்ம புலம்பும் போது அதனால எந்த தீர்வும் கிடைக்க போறது கிடையாது. பிரச்சனைகளை தூக்கி எறிஞ்சிட்டு அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை நோக்கி நம்ம பயணப்படும் போது புலம்பலும் நின்று போயிடும், பிரச்சனையும் நின்று போயிடும். அதுவும் இல்லாம நம்ம சுத்தி இருக்கிறவங்க மத்தியில நமக்கு நற்பெயரும் கொடுக்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.